ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய பட்ஜெட் குறித்து பல்வேறு தகவல்களையும் கருத்துகளையும் பகிர்ந்து கொண்ட மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் உடனான கலந்துரையாடலின் இரண்டாம் பாகத்தை கேட்கலாம். உயிரி மருந்து துறைக்கான ஒதுக்கீடு பத்தி சென்ற பகுதியில பார்த்தோம் சார். அதன் பலன்கள் பற்றி சொல்லுங்க சார்.
இன்னைக்கு பத்தாயிரம் கோடியாக இருக்கும். அடுத்தடுத்த ஆண்டுகளில் இந்த முதலீடுகள் இன்னும் கூடுதலாகி கொண்டே போகும். இந்த மூலதனத்தை பெற்று பல நிறுவனங்கள் வந்து புதிய மருந்துகள் தயாரிப்பிலும் கண்டுபிடிப்பிலும் அவர்கள் வந்து ஈடுபாடு காட்டுவார்கள். அப்போ மொல்ல மொல்லமாக அந்த ஈகோ சிஸ்டம் வந்து உருவாகும். இங்கே எல்லாரும் அதை பற்றி ஒரு முக்கியத்துவம், அதாவது ஒரு அரசாங்கம் ஒரு துறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது என்றாலே ஏராளமான தனியார் துறையினரும் வெளிநாட்டு முதலீட்டாளர்களும் அதில் கவனம் செலுத்த ஆரம்பிப்பார். அப்போ நம்மால் வந்து தொலைநோக்கு பார்வையோடு பார்க்கும்போது இந்த திசையில் இந்த துறையில் ஏற்பட வேண்டிய மாறுதல்களுக்கான ஒரு முன்னோட்டத்தை இன்றைக்கு அரசாங்கம் செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அதற்கு பத்தாயிரம் கோடி. அப்படித்தான் நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகப்பெரிய தொழில். இந்த தொழிலிருந்து கிடைக்கக்கூடிய வருவாயானது மிக மிக அதிகம். நாட்டினுடைய இந்த பயோசிமிலர்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய உலகளாவிய தொழில் ஆக்சுவலாக. அப்போ நாம் வந்து உற்பத்தி செய்யறதும் இல்லாமல் அதை ஏற்றுமதியும் செய்ய முடியும். அந்த துறைக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதுதான் நான் சொன்னேன். இப்போ எப்படி நாம் நம்முடைய எக்ஸிஸ்டிங் தொழிலையும் வந்து காப்பாற்றி கொண்டு எதிர்வரும் புதிய வாய்ப்புகளையும் நாம் வந்து வளர்த்தெடுக்கிறோம்னு சொல்றோம் இல்லையா, அதில் வந்து இந்த பயோசிமிலர்ஸ் இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதற்கான ஒரு முன்முயற்சியாக தான் இதை நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா சார், இதையும் வந்து ஒரு வகையான சுயசார்புன்னு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ இரண்டாம் கட்ட செமிகண்டக்டர் இயக்கம் வந்து தொடங்கப்படும் அப்படின்ற அறிவிப்பும் வந்து வெளியாகி இருக்கு. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க சார்? ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து சிப்பு வந்து நம்ம உள்நாட்டிலேயே வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுவே ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நிலையில அதை வந்து இன்னும் மேம்படுத்தக்கூடிய வகையில இந்த இயக்கம் தொடங்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாமா?
மிக முக்கியமான ஒரு முயற்சிமா. நான் ஏற்கனவே பேசும்போது நான் சொன்னேன், ஆக்சுவலாக எப்படி நாம வந்து செல்ஃபோனை வந்து இங்கேயே தயாரித்தோமோ அது மாதிரி செமிகண்டக்டர்ஸும் நம்ம தயாரிக்க வேண்டிய அவசியம். ஏற்கனவே semiconductor mission one point zero இருக்குது, இது டூ பாயிண்ட் ஜீரோ தான் இப்போ ஆரம்பிக்கிறாங்க. இப்போ சைனாலையும் இந்த மாதிரியான கொரியா போன்ற நாடுகளில் தான் இந்த மாதிரி செமிகண்டக்டர் சிப்புகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்குது. அதாவது சிப்பில் பார்த்தீங்கன்னா அதனுடைய வடிவமைப்பு ஒன்று, ஃபேப்ரிகேஷன் ஒன்று, அதனுடைய உற்பத்தி ஒன்று. அப்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னை ஐஐடியே வந்து ஒரு இங்கே ஒரு சிப் மாடலை தயாரிச்சிருக்கிறாங்க. ரொம்ப பிரமாதமான ஒரு சிப்பு. அதை வந்து ஆக்சுவலாக ஃபேப்ரிகேட் பண்ணி அதை வந்து உற்பத்தி செய் உற்பத்தி செய்யறதுனா அது வந்து சிப்புங்கிறது நம்முடைய செல்ஃபோன்லேருந்து ஆரம்பித்து எல்லா எலக்ட்ரானிக் கருவிகள்லையும் இருக்கக்கூடிய ஒரு மிக சின்ன ஒரு டிரான்சிஸ்டர் மாதிரியான ஒரு சின்னது. ஆனால் என்னென்னா அதை வந்து குறைந்தபட்சம் நீங்கள் பல கோடி உற்பத்தி பண்ணணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய பிளான்ட்டு தேவை. இப்போ கொரியாலாம் போனீங்கன்னா அந்த மாதிரி மிக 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 பெரிய பிளான்ட்டு தான் அங்கெல்லாம் செயல்படும். அப்போது அவ்வளோ பெரிய பிளான்ட்டு போட்டு அதில் வந்து நீங்கள் தயாரிக்கும் போது தான் அந்த நிறுவனத்தை நடத்துவதற்கே அப்போ தான் கட்டுப்படியாகும். அப்போது அப்படி செய்தால் தான் உங்களுக்கு வந்து மார்க்கெட்டில் கொண்டு போய் அந்த அளவுக்கு மிக குறைவான விலையிலையும் அதை கொண்டு போய் சேர்க்க முடியும். அதனால தான் இங்கே இருக்கக்கூடிய பல நாடுகள் வந்து அதில் வந்து முன்னிலை வகித்து வருகின்றன. இப்போ இந்திய அரசாங்கம் அந்த மாதிரியான ஒரு பெரிய தொழில் உற்பத்தி மையங்களை உருவாக்குவதற்கான ஒரு பெரிய இடத்தை வந்து இன்னைக்கு இந்த மூலதனத்தின் மூலமாகவும் இந்த திட்டத்தின் மூலமாகவும் அவங்க வந்து கொண்டு வராங்க. இது வந்து என்னன்னா, நாம நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தன்னிறைவை நோக்கி நமக்கான சிப்பை நாமே தயாரித்துக் கொள்வது. திடீர்னு சைனால வந்து ஏதோ ஒரு சிக்கல் ஏற்பட்ட போது ஆம் கிடைக்காதுன்னு சொல்லி அமெரிக்காவில் வந்து பல த- கார்கள் வந்து தயாரிப்பையே வந்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது.
சிப்பு கிடைக்காதுன்ற மாதிரி.
அந்த அளவுக்கு நம்ம வந்து பாதிப்புகளை வந்து உலக நாடுகள் சந்தித்தன. நம்ம வளரக்கூடிய ஒரு நாட்டில் நமக்கு வந்து ஒரு இந்த சிப் பற்றாக்குறை வந்து விடக்கூடாது, அதை சார்ந்திருக்கக்கூடிய தொழில்கள் அதனால் வந்து எந்த வகையிலும் முடங்கி விடக்கூடாது. அப்படின்னும் போது நாம் நமக்கான தன்னிறைவை பெற வேண்டும் என்றால் நமக்கான சொந்தமான இங்கேயே தயாரிக்கக்கூடிய செமிகண்டக்டர்களுக்கான வசதி தேவை. அதைத்தான் இந்த மிஷன் டூ பாயிண்ட் ஜீரோ வழியாக இவர்கள் வந்து இன்னைக்கு விரைவுபடுத்துவதற்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கிறாங்க.
நிச்சயமா சார். இந்த இயக்கத்தின் வாயிலாக வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான திறன் பயிற்சி அந்த மாதிரி விஷயங்களும் கூட கட்டமைக்கப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான நிதி ஒதுக்கீடும் வந்து நாற்பதாயிரம் கோடியா அதிகரிக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க சார்? இப்போ இந்த செமிகண்டக்டர் அதுக்கான இரண்டாம் கட்ட இயக்கம் தொடங்கப்படும்ன்றது ஒரு பக்கம், மின்னணு உதிரி பாகங்கள் உற்பத்திக்கான அந்த நிதி ஒதுக்கீடுன்றது நாற்பதாயிரம் கோடியா அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயம் ஒரு பக்கம். அப்போ இந்த துறையில நாடு வந்து தன்னிறைவு அடையணுன்றது ஒரு பக்கம், இன்னொன்று ஏற்றுமதிக்கான வாய்ப்புகளை உருவாக்கணுன்றது ஒரு பக்கம். அப்படி பார்க்கலாமா சார் இதை?
ஏற்றுமதிகள் வாய்ப்புகள் தன்னால் வரும் ஆக்சுவலாக. ஏன்னா நாம் வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு விலையில் இதெல்லாம் உற்பத்தி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னாவே நமக்கு வந்து ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் வரும். ஆனால் அதற்கு முதன்மையானது நமக்கு போதிய உற்பத்தி நிலையங்கள் எங்கே அவசியம். எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸ் உதிரி பொருட்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சந்தை. எப்படி நம்ம சிப்புக்கு ஒரு பெரிய சந்தை இருக்கிறதோ அது மாதிரி இந்த உதிரி பாகங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தை இருக்கிறது. இதுவும் மீண்டும் வந்து நீங்கள் இந்த பக்கம் சில நாடுகளை மட்டுமே சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமை இப்போது இருக்கிறது. அப்போ நாம் என்ன நினைக்கிறோம்னா, இந்த மாதிரி உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்கு என்ன நம்மிடம் குறையாக இருக்கிறது? பயிற்சி இல்லை, நம்மிடம் போதுமான திறன் இல்லை, மனித வளம் இருக்கிறது, இளைஞர்கள் இருக்கிறார்கள், ஆனால் அவர்களுக்கு தேவையான பயிற்சி இல்லை, அவர்களுக்கு தேவையான அந்த இடத்துல உத்வேகம் தரக்கூடிய முதலீடுகள் வேண்டும், சிறிய தொழில்கள் வேண்டும். அப்போ தொழிலில் ஈடுபடுவதற்கு தனியார் துறையும் சரி எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அரசாங்கத்தினுடைய அனுசரணையான அணுகுமுறையும் அதற்கு தேவைப்படக்கூடிய நிதி உதவிகளும் முதலீடுகளும் தேவைப்படுகின்றன. அப்போ இது வந்து என்ன இந்த நாற்பதனாயிரம் கோடி அப்படிங்கிறது அந்த திசையில செய்யப்படக்கூடிய ஒரு முதலீடு. அப்போ யாரோ ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான உதிரி பாகங்கள் தயாரிப்பதற்கான ஒரு முயற்சியில இறங்குறாங்க, ஒரு நிறுவனம் இயங்குது, ஒரு தனிநபர்கள் இயங்குறாங்க, ஒரு ஸ்டார்ட் அப் விரும்புகிறாங்க, கொள்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய, அவங்களுக்கு வந்து உற்சாகம் தரக்கூடிய ஏதேனும் ஒரு விதமான உதவி தேவைப்படுகிறது. அதைத்தான் அரசாங்கம் இந்த வழியாக கொடுக்க போகிறது. அப்போ அங்கே வந்து ஒன்று நீங்கள் நேராக நிறுவனங்கள் தொடங்குவதற்கான ஒரு சூழ்நிலை, இன்னொன்று இங்கே பயிற்சி பெற்ற இளைஞர்களை உருவாக்குவதற்கான தேவை. அப்போ இதை எல்லாவற்றையும் உள்ளடக்கியது தான் அந்த துறையினுடைய வளர்ச்சி. அப்போ அதை நாம் எப்படி செம்மைப்படுத்துவது என்னும் வரும்பொழுது இப்படிப்பட்ட அத்தனையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு செய்வதற்கான ஒரு முதலீட்டைத்தான் அரசாங்கம் இப்படியாக கொடுக்கிறது.
மேலும் இந்த ஒடிஷா, ஆந்திரா, கேரளா மற்றும் தமிழகம் இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரிய வகை கனிமங்கள் வழித்தடம் அமைக்கப்படும் அப்படின்ற அறிவிப்பு நீங்கள் முன்னாடியே சொன்னீங்க சார். இந்த அரிய வகை கனிமங்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்றத நீங்கள் நிகழ்ச்சியோட தொடக்கத்திலேயே வந்து குறிப்பிட்டீங்க. இதில் நம்ம தமிழகமும் இருக்குது அப்படின்னும் போது அது இன்னும் கொஞ்சம் ஒரு சந்தோஷமான விஷயம்தான் பார்க்கணும் நம்ம. இந்த அறிவிப்பு வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகளை உருவாக்கும் சார்?
நம்மக்கிட்ட நிறைய கனிமங்கள் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து இப்போ அரசாங்கம் இந்த கனிமங்களை எடுத்து அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சியை இறங்கியிருக்கிறது என்பதே எனக்கு வந்து மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. ஏன்னா இப்போ ஜியாலஜிக்கல் சர்வே வந்து இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பல இடங்களில் பல்வேறு நிலத்தடி வளங்களை வந்து அவர்கள் வந்து சோதித்து அதற்கான ஒரு வரையறையை உருவாக்கியிருக்கிறாங்க. எப்படி வந்து இயற்கை எரிவாயுவுக்கு வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்களோ அதே மாதிரி இந்த அரிய கனிமங்களை பற்றியும் அவர்கள் வந்து விரிவான ஆய்வுகள் செய்திருக்கிறாங்க. இப்போ இந்த வழித்தடத்தில் இவ்வளோ தூரம் நமக்கு வந்து பூமிக்கு அடியில் நம்மகிட்ட இந்த மாதிரி அரிய கனிமங்கள் இருக்கின்றன, அது என்னென்ன இருக்கின்றன, எந்த அளவுக்கு அது வந்து வெட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கின்றன, எவ்வளவு தூரம் அது வந்து பின்னாடி பயன் தரும், இதெல்லாம் வந்து நிச்சயமாக இன்னும் காலம் நகர நகர நமக்கு வந்து இவையெல்லாம் வந்து ஜியாலஜிக்கல் சர்வேலேருந்தே நமக்கு வந்து தெரிய வரக்கூடும். ஆனால் மேபி அரசாங்கத்திற்கு அது நிச்சயமாக முன்னதாகவே தெரிந்திருக்கும். அப்போ அதனால தான் அவங்க அந்த வழித்தடத்தை உருவாக்குகிறார்கள். இந்த வழித்தடத்தை உருவாக்குவது என்பது நிச்சயமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் வேலைவாய்ப்பை கண்டிப்பாக உருவாக்கி.
நிச்சயமா சார்.
அப்போது நமக்கு வந்து ரெண்டு மூணு அம்சங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு சுப்ரீம் கோர்ட் உத்தரவு ஒன்று இருக்கிறது. அதாவது இந்த மாதிரி அரிய கனிமங்களை எடுக்கும்போது அந்தந்த மாநில அரசாங்கத்திற்கு ஒரு பங்கு உண்டு. அவர்கள் வந்து அதனோட விலையை நிர்ணயம் செய்ய முடியும் என்ற அளவுக்கு வரைக்கும் கூட வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு உத்தரவுலாம் நான் படித்த ஞாபகம் இருக்குது. அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க, மாநிலத்தினுடைய வருவாய்க்கும் இது பயனளிக்கும், தேசிய அளவிலான வருவாய்க்கும் பயனளிக்கும், மாநில அளவிலான வேலைவாய்ப்புகளுக்கும் இது பயனளிக்கும், இது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழில்துறையை உருவாக்குவதற்கும் இது வந்து பயனளிக்கும். பேசிக்காக நம்ம இதை வந்து எப்படி பார்க்குறோம்னா, நம்ம எப்படி பாக்சைட் எடுக்கிறோம், எப்படி வந்து நிலக்கரி எடுக்கிறோம், எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரிசா இந்த மாதிரியான பகுதிகளெலாம் நம்ம எப்படி நிலத்தடியை தோண்டி நம்ம நம்முடைய வளங்களை எடுக்கிறோமோ அந்த மாதிரியான அரிய கனிமங்களை எடுப்பதற்கான ஒரு பெரிய முயற்சியை மத்திய அரசு தொடங்கி இருக்கிறது. அதற்கான நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கான ஒரு வழித்தடத்தை உருவாக்கும். பேசிக்காக இந்த வழித்தடம் என்பதே அது வந்து ஒரு பெரிய காரிடார் மாதிரி அது ஃபுல்லாக பில்ட் ஆகும். அந்த பகுதிகளில் அதை சார்ந்து இருக்கக்கூடிய பல்வேறு தொழில்கள் வந்து இப்போ இனிமேல் என்ன பண்ணுவாங்க, எந்தெந்த பகுதிகளிலெல்லாம் இந்த மாதிரியான அரிய கனிமங்கள் இருக்குன்னு எந்தெந்த மாவட்டங்கள் வழியாக அதெல்லாம் நம்ம போகுது அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது அந்தந்த மாவட்டங்களில் அது சார்ந்த நீங்கள் தோண்டி எடுப்பதற்கு தேவைப்படக்கூடிய உபகரணங்கள், அதற்கு தேவைப்படக்கூடிய கொண்டு போய் சேர்வதற்கான ஒரு போக்குவரத்து வழித்தடங்கள், இது எல்லாமே நீங்கள் வந்து ஒரு திடீர்னு ஒரு பெரிய அளவிலான ஒரு தொழில் உற்பத்தி வளர்ச்சி வந்து அந்த இடத்துல ஃபுல்லாக ஏற்படும். அப்போது நம்ம வந்து இன்னைக்கு அரசாங்கம் அதை வந்து ஒரு ஆரம்ப புள்ளியாக இன்னைக்கு வைத்து இந்த வழித்தடங்களை உருவாக்குவோம் என்று சொல்கிறது.
உண்மையிலேயே நம்ம வந்து இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்காக ஒரு வாய்ப்பை நாம் இன்னைக்கு நம்ம திறந்து விட்டுருக்கிறோம்.
நிச்சயமா சார். அடுத்த கட்டமா வந்து பார்த்தீங்கன்னா, மூன்று வேதியியல் பூங்காக்கள் அமைக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பும் கூட இந்த பட்ஜெட் உரையில வந்து வெளியானுச்சு.
ஆமாம்.
அப்போ வேலை வாய்ப்புகள் நிறைய விஷயங்கள் வந்து பார்க்குறோம். இந்த வேதியியல் பூங்காக்கள் அப்படின்னும் போது வேலை வாய்ப்பை வந்து முதன்மையா சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அதனால வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்னு ஒரு சார்.
இப்போ நீங்கள் வேதியியல் பூங்காக்கள்னா பேசிக்காக நீங்கள் வந்து இந்த இடத்துல ஒரு உற்பத்திகள் வந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்கும். அப்போ வேதியியல் சார்ந்து கெமிக்கல் ஃபேக்ட்ரிஸ் வந்து நீங்கள் உருவாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது முதல்ல அந்த இடத்துல அந்த காரிடார் ஃபுல்லாகவே இன்னொரு கட்ட வளர்ச்சிக்கான ஒரு விஷயமாக நீங்கள் பார்க்கலாம். அப்போது அந்த இடத்துல இந்த மாதிரி பூங்காக்களில் வந்து இப்போ எப்படி நம்ம எஸ்இசட்ல இருக்கோ அதே மாதிரி இது வந்து வேதியியல் பூங்காக்கள்னு சொல்கிறோம். அதில் வந்து அவங்க தங்களோட தொழில்களை வந்து வைக்க போகிறாங்க, ஃபேக்ட்ரிஸை வைக்க போகிறாங்க. அப்போ இயல்பாகவே ஒன்று அந்த பகுதிகளில் நிச்சயமாக ஒரு வளர்ச்சி ஏற்படும். இப்போ நம்ம எப்படி ஸ்ரீபெரும்புதூரை சுற்றி எப்படி வந்து இந்த மாதிரியான ஒரு ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எப்படி வளருதோ, அந்த ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரியை சுற்றி எப்படி ஏராளமான வேலைவாய்ப்புகள் உருவாகிறதோ, எப்படி அந்த இடத்துல வந்து ஒரு பொருளாதார வளம் ஒன்று உருவாகுதோ, அது மாதிரி இப்போ இந்த பூங்காக்களை சுற்றி ஒரு அந்த படிப்பை படித்தவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு, அவர்கள் வந்து அந்த பகுதிகளில் வாழ தொடங்குவது, அதன் மூலமாக அந்த பகுதியினுடைய பொருளாதார வளம் பெறுவது, அந்த நிறுவனங்கள் படிப்படியாக வளர்ந்து அந்த பூங்காக்களின் வாயிலாக அவர்கள் வந்து கூடுதலான ஒரு ஏற்றுமதி செய்வதோ, உள்ள உள்நாட்டு தயாரிப்புக்காகவே தங்களுடைய தயாரிப்புகளை வழங்குவதோ, இது எல்லாமே நடக்கும். இப்போ இப்போ எஸ்இசட்னு ஒரு காலத்தில் சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் வேறு வேறு தொழில் பூங்காக்கள் அதே மாதிரி தான் இப்போ அது வந்து வேதியியல் பூங்காக்கள்.
இப்போ ஜவுளி பூங்காக்கள் பார்த்தோம்.
அப்போ இந்த வேதியியல் சார்ந்த ஒரு தொழில்கள், அது வேதியியல் சார்ந்த உற்பத்தி நிலையங்கள், அவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி அவங்களுக்கான ஒரு இடத்த வந்து உருவாக்க போகிறாங்க. அதுக்கான ஒரு பெரிய மையமாக அது உருவாக போகிறது. எப்படி நம்ம வந்து நெய்வேலியை நம்ம வந்து ஒரு ஒரு லிக்னைட் கார்பரேஷனை வச்சுக்கொண்டு நம்ம வந்து நிலக்கரிக்காயை ஒட்டி நம்ம ஒரு பெரிய ஒரு நகரத்தையே உருவாக்க முடியுமோ, அதே மாதிரி இந்த வேதியியலை வந்து அடிப்படையாக கொண்ட நகரங்களே சுற்றி உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அங்கே அந்த தொழில் வளம் வரும்போது ஏற்படக்கூடிய முன்னேற்றங்களும் நிச்சயமாக அந்த சமூகத்துக்கு போய் சேரத்தான் போகிறது.
வளர்ச்சியை வந்து முன்னிறுத்தி கட்டமைப்புக்கு வந்து கவனம் செலுத்தப்படுது அப்படின்னு சொல்லலாம் சார். இப்போ கண்டெய்னர் துறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது வந்து ஏன் அந்த ஒதுக்கீடு பண்ணியிருக்கிறாங்க? அதனால ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன சார்?
இன்னைக்கு நம்ம நாட்டிலேருந்து ஏற்றுமதி செய்வது என்பது படிப்படிப்படியாக வளர்ந்து விட்டது. இந்தியாவிலிருந்து நீங்கள் ஏராளமான உற்பத்தி பொருட்கள் ஐரோப்பாவானாலும் சரி, அமெரிக்காவானாலும் சரி, எந்த நாடு ஆனாலும் இன்றைக்கி வந்து நம்ம ஏற்றுமதி செய்து கொண்டே இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் இன்றைக்கி நீங்கள் மிக முக்கியமானது பார்த்தீங்கன்னா, இந்திய அரசாங்கம் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பத்தி மூணு நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஃப்ரீ ட்ரேட் ஒப்பந்தம் போடுவதற்கான ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்கி கொண்டே இருக்கின்றது. ஏற்கனவே பல நாடுகளோடு நமக்கு வந்து இந்த ஒரு தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் வந்து நடைபெற்று விட்டது. இப்போ சமீபத்தில் நடந்தது தான் நீங்கள் இதை பார்த்துருப்பீங்க.
ஆமா, அது ரொம்ப வரலாற்று சிறப்பு வைக்குதுன்னு சொல்லும்போது நம்ம ஏற்றுமதியை அதிகரிக்க போறோம் அப்படின்ற ஒரு நோக்கோட இது தொடங்கப்பட்டிருந்ததை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம். ஆமா. அப்போ இன்னைக்கு இந்த மாதிரியான இடங்கள் எல்லா இடத்துலையும் இப்போ இது இப்படி யோசிச்சு பாருங்களேன். நம்ம இதை வந்து ஒன்று ஒன்றா தொடர்புபடுத்தி பார்ப்போம். இன்றைக்கி நம்ம ச ஒரு தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தை பல நாடுகளோட போட்டுக்கொண்டே வரோம். அந்த நாடுகளுக்கு நாம் வந்து இந்தியாவிலேருந்து பல நிறுவனங்கள் வந்து அங்கே ஒப்பந்தங்கள் போட போகிறாங்க. தங்களுடைய உற்பத்தி பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்ண போகிறாங்க. அந்த ஏற்றுமதி செய்யும்போது அந்த இடத்துல அவங்க வாங்கி கொள்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். அப்போ என்ன நமக்கு தடையாக இருக்கும்? நடுவில் இருக்கக்கூடிய இந்த போக்குவரத்து தான் மிகப்பெரிய தடையாக இருக்கும். அப்போ இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு அளவிலான எவ்வளோ தூரம் வெளிநாடுகளுக்கு போவதற்கான கண்டெய்னர்கள் இருக்கின்றன, எவ்வளோ தேவைப்படக்கூடியது இருக்கிறது, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கும்போதும் எதிர்காலத்தில் அது எவ்வளோ தூரம் வளரப்போகிறது என்பதை கணக்கு போட்டு பார்ப்பதற்கும் இடையில் இருக்கக்கூடியது தான் வாய்ப்பு. அந்த வாய்ப்பை தான் இந்த கண்டெய்னர் வந்து உற்பத்தியினுடைய ஒரு முதலீடு செய்யுகிறது. அப்போ என்னன்னா, இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி வரப்போகிறது. அன்றைக்கு இவ்வளவு நிறுவனங்கள் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி செய்ய போகின்றன அல்லது இறக்குமதி செய்ய போகின்றன. அப்போது அந்த அளவுக்கு நமக்கு கண்டெய்னர்கள் தேவைப்படுகின்றன. அந்த கண்டெய்னர்களை மீண்டும் நாம் வெளிநாடுகளிலிருந்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கண்டெய்னர்களை கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பையும் நாமே எடுத்துக்கொண்டால் உள்நாட்டிலேயே அதற்கான ஒரு உற்பத்தியை செய்து வைப்போமே ஆனால் அப்போ அந்த கண்டெய்னர்களுக்கான ஒரு பெரிய தேவை இருக்கிறது. அப்போ அந்த கண்டெய்னர்களை நாம் இங்கேயே உற்பத்தி செய்து வைப்போம், கூடுதலான எண்ணிக்கையில் செய்து வைப்போம், அதற்கான தயாரிப்புகளை செய்து வைப்போம். அதற்கு இன்றைக்கு என்ன கூடிய நவீனமான வசதிகள் தேவையோ அந்த நவீனமான வசதிகளோடு அந்த கண்டெய்னர்களை தயாரித்து வைத்திருப்போம் அப்படிங்கிறது தான் நோக்கம். அதனால் தான் இந்த முதலீடு. அப்போ ஒரு விஷயம் நடக்குது அல்லது நடக்க போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னோட்டமாக இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அந்த முன்னோட்டத்தை ஒட்டி தான் இன்றைக்கி நம்ம அதை என்ன சொல்கிறோம், பக்கத்தில் வந்து அதற்கு தேவையான ஒரு சப்போர்ட் சிஸ்டத்தை உருவாக்குறோம். ஏற்றுமதிகள் உயரப்போகின்றன, அதுக்கு தேவை கண்டெய்னர். அப்போ அதற்கான ஒரு நம்ம உள்நாட்டிலேயே தயாரித்து வைத்தோமேயானால் இதை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு வளர்ச்சி நம்மிடம் ஏற்பட போகிறது. அப்போது நீண்ட கால அளவில் யோசித்து பார்த்தீங்கன்னா தான் இதனுடைய தேவை எப்படி வந்து நம்மக்கிட்ட வரப்போகுதுங்கிறத முன்னதாகவே உணர்ந்து கொண்டு நாம் அதை செய்கிறோம் என்பதை நம்ம பார்க்கணும்.
கண்டெய்னர் துறைக்கான ஒதுக்கீட்டின் அவசியம் பத்தி இப்ப பேசிட்டு இருக்கோம் சார். தொடர்ந்து பேசலாம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூன்றாம் பாகத்தை நாளை கேட்கலாம்.